இந்த ஒன்கிராம் கோல்டு முறுக்கு செயின்ல பாத்தீங்கன்னா தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இதுல இருக்கும். பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். இந்த ஒன்கிராம் கோல்டு முறுக்கு செயினை நிறைய உறவுகள் உங்க பியூர் கோல்டுல தாலி செயினா போட்டிருப்பீங்க. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு இந்த சா தாலி செயின் படிக்க போயிருக்கும், கவலைப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய கோல்டு செயின் மாதிரியே, நீங்க கழுத்துல போட்டிருந்த கோல்டு செயின் மாதிரியே நம்ம கிட்ட ஒன்கிராம் கோல்டு செயின் அவைலபிளா வந்துருச்சு. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் எல்லாமே சீக்கிரம் திரும்பி வந்துடும் உறவுகளே. ஏன்னா நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க, ஆனா ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு என்னுடைய செயினை நாங்க அப்ப அடமானத்துக்கு அனுப்பிட்டோம், ஆனா அதே மாதிரி செயின் உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போனாங்க, உங்ககிட்ட வாங்கின நேரம் அடிக்க போன செயின் எல்லாம் திரும்பி வந்துருச்சுங்கன்னு சொல்லி நிறைய உறவுகள் அவங்க சந்தோஷத்தை எங்க கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ணா உங்களோட ராசிங்க, உங்க கடையோட ராசிங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய உறவுகள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. இது ரொம்ப சந்தோஷ உறவுகளே. ஆனா எல்லாமே இறைவனோட நாட்டம் தான். அது போல உங்களுக்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்க படிக்க போன செயின், உங்களுக்கு தொலைஞ்சு போன செயின், உங்க அடமானத்துக்கு போன செயின் எல்லாமே சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். யாருக்கெல்லாம் இந்த ஒன்கிராம் கோல்டு முறுக்கு செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அஞ்சு இதுல அவைலபிளா வச்சிருக்கோம். மூணு பவுன் லுக்கு, அஞ்சு பவுன் லுக்கு, ஏழு பவுன் லுக்கு, பத்து பவுன் லுக்கு, எட்டு புடியும் அவைலபிளா இருக்கு, பத்து புடியும் அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. இந்த செயினை மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.